இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். தேவனாகிய கர்த்தர் நம்மோடு உங்களோடு இருக்க வேண்டுமே என்றால் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி நீ செய்ய சாவதானமாயிரு என்று வசனம் சொல்லுகிறது. பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து தியானியுங்கள். இந்த ஜீவ வார்த்தைகள் உங்கள் வாயினின்று பிரியாதிருப்பதாக. இதன்படி நீங்கள் செய்ய சாவதானமாய் இருக்கின்ற பொழுது, மேலும் வலது இடது புறம் இதை விட்டு விலகாதிருக்கின்ற பொழுது, இந்த ஜீவ வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்து நடக்கின்ற பொழுது, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். அவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். அவர் பிரயாசங்களை வர்த்திக்க பண்ணுகிறார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்ற வசனத்தின்படியே தேவ வசனங்களை வாசித்து தியானிக்கின்ற பொழுது உங்கள் கரத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தை விருப்பத்தோடு தியானித்து அதன்படி நடந்து அதை விட்டு வலது இடதுபுறம் சாயாமல் ஒவ்வொரு நாளும் நடந்து வர கர்த்தருடைய ஆவியானவர் உதவி செய்வீராக. அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள் உடைய ஜனங்களை பலமாய் நிரப்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.